மதிப்புக்குரிய திரு இம்மானுவேல் சேரன் அவர்களுக்கு மலரஞ்சி மலரஞ்சலி புகழஞ்சலி செலுத்திவிட்டு நாளைய தினம் இந்திய குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்க இருக்கிற முன்னாள் மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய ஆளுநர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர், தமிழக மக்களுடைய அன்பை பெற்றவர் மேதகு இந்திய குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்க இருக்கக்கூடிய அண்ணன் சிபிஆர் அவர்களுக்கு பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக நாங்கள் டெல்லி செல்கிறோம். உங்களுடைய வாழ்த்துக்களை அவர்களுக்கு இங்கிருந்தே நீங்கள் தெரிவிக்குமாறு மீடியா ஊடக நண்பர்களை நான் அன்போடு வேண்டுகிறேன்.
சார், அங்க மத்திய அமைச்சர் சந்திக்க வாய்ப்பு எதுவும் இருக்கா சார்? கட்சி நிலவரங்கள் பற்றி, தமிழக கட்சி நிலவரங்கள் பேச வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நான் இப்போது பதவி பிரமாணத்துக்கு தான் நாங்கள் போயிட்டு இருக்கிறோம்.
டிடிவி என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி முதல்வர் வேட்பாளரா எடப்பாடி இருக்கிற வரையும் அதிமுகவுக்கு வெற்றி கிடைக்காது, அந்த கூட்டணி வெற்றி பெறாது அப்படின்னே சொல்லிட்டாரு ஓப்பனாவே.
அதாவது மதிப்புக்குரிய டிடிவி சார் அவர்கள் ஏற்கனவே இந்த கூட்டணியில் வெளியேறதுக்கு முன்பாக அவர்கள் சொன்ன கருத்து, உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் யாரை முதலமைச்சராக சொல்கிறாரோ நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், நாங்கள் வந்து பிரச்சாரம் செய்வோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு பிறகு கூட்டணியிலிருந்து வெளியேறிட்டாங்க. இப்போ அவங்க வந்து இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. அது அவங்க தான் தீர்மானம்.
இல்ல, அவரை ஏன்னா விமர்சிக்க ஆரம்பிச்சுட்டாரு, ஓரளவு கடுமையா விமர்சிக்கிறாரு.
இல்லை இல்லை, அதாவது வெற்றி பெற வெற்றி
இனி நீங்க பதிலடி கொடுப்பீங்களா பாஜக இருந்து டிடிவிக்கு மேல?
நாங்கள் அடியெல்லாம் கொடுக்க மாட்டோம்.
இல்ல இல்ல அவரு தோல்வி அடைவாங்கன்னு சொல்லிட்டாரு, அதனால கேக்குறேன் சார். ஏன்னா நீங்க நாசுக்கா பேசிட்டு இருந்தீங்க, அவரு
அதை தீ
இல்லை சார், அவர்
ஓப்பனாவே பேச ஆரம்பிச்சாரு.
இல்லை அதை தீர்மானிக்க வேண்டியது நீங்களோ நானோ அல்ல. தேர்தலுக்குன்னு எட்டு மாதம் இருக்கு. எட்டு மாதத்திற்குள்ள நடைபெறுகின்ற பிரச்சனைகள், இன்னைக்கு நாலரை ஆண்டு காலமாக நடந்து வந்த பிரச்சனைகள், இதுக்கு தான் மக்கள் முடிவு கட்டுவார்களே தவிர தனிப்பட்ட எவராலும் யாராலும் இது தோல்வி அடையும்னா ஜோசியம் தான் சொல்ல முடியும்.
இல்லை சார், இப்போ உங்களுடைய முடிவு வந்து கூட்டணி விட்டு வெளியே போகிறது முடிவு பண்ணி பண்ணிட்டாங்க, இருந்தாலும் அதை டேமேஜ் பண்றாங்களா அப்படி பாக்குறீங்களா? வர்றதுக்கு முயற்சி பண்றாங்க.
இல்லை, எங்களை டேமேஜ் பண்ணுறதா நாங்கள் பார்க்கவே முடியாது. அதாவது என்றைக்குமே ஒன்று தெரிஞ்சுக்கிடுங்க, நீங்கள் மீடியா நண்பர்கள் உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. இதில் பல பேருக்கு பத்து இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த சம்பவங்களுக்கு தெரியுமா தெரியாதோ தெரியாது. ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தலில் பார்த்தீங்கன்னா மதிப்புக்குரிய கலைஞர் அவர்கள் மிகப்பெரிய ஒரு கூட்டணி ஏற்பாடு பண்ணி தான் ஏற்படுத்தியிருந்தாங்க. ஆனால் இதே மாதிரி அன்றைக்கு பத்திரிகைகளும் மீடியாக்களும் பெரிய சப்போர்ட் இல்லை யாருக்கு, புரட்சி தலைவி அம்மாவுடைய பக்கம்.
அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தலில் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றது யார் அப்படின்னு சொன்னால் புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் வெற்றி பெற்று முதலமைச்சராக வந்தாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்று மாதிரி ஒரு சம்பவம் இங்கே வரும். இன்னொன்று, நீங்கள் காலையிலோட கேட்டீங்க பெரிய கூட்டணியா சிறிய கூட்டணியான்னு. திமுக கூட்டணி வலுவாக இருக்குன்னு கூட கேட்டீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே சில பேர் என்னென்னா அவங்க வந்து எங்களுக்கு மந்திரி சபையில் இடம் கிடைக்குமா அப்படிங்கிற எண்ணத்தோடலாம் இருக்கிறாங்க. அதனால சில விஷயங்கள் நேரடியாக வெளியே தெரியுது, சில விஷயங்கள் நேரடியாக வெளியே தெரியல. அதனால் மக்கள் மனநிலை மாற்றம் வந்திருக்கு. அந்த மனமாற்றம் தான் இன்னைக்கு ஆட்சி மாற்றமாக மாறும்.
அதிமுக
இதை உதாரணத்துக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடங்களை லீவ் விட்டுட்டு பள்ளிக்கூடங்களை லீவ் விட்டுட்டு இங்கே என்ன பாருங்க, நீங்கள் சண்டை போடாதீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
பள்ளிக்கூடங்களை லீவ் விட்டுட்டு உங்களுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்லி இது மாதிரி எந்த என்னைக்காவது நடந்திருக்கா? தமிழ்நாட்டில் இது மாதிரி என்னைக்குமே நடந்தது கிடையாது. பள்ளிக்கூடங்களை லீவ் விட்டு உங்கள் தொகுதியில் முதலமைச்சர். நான் கேட்குறேன், இந்த நாலரை வருஷமா நீங்கள் எங்கே போனீங்க? இந்த நாலரை வருஷமா நீங்கள் மக்களோடு இல்லை, அப்போ இப்போதான் மக்களோடு வர்றீங்க. இன்னைக்கு பதினொன்றாம் தேதி நம்ம சீஃப் செக்ரட்டரி ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. நம்ம சீஃப் செக்ரட்டரி என்ன ஆர்டர் பண்ணால் எல்லா அடிஷனல் சீஃப் செக்ரட்டரிஸுக்கும் பிரின்சிபல் சீஃப் செக்ரட்டரிக்கும் ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க, எல்லாரும் வேலைக்கு வரணும் அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்கா? இந்த மாதிரி ஒரு நிலைமை இதுவரையிலும் வந்திருக்கா? நான் கேட்குறேன். ஒரு சீஃப் செக்ரட்டரி, தமிழ்நாட்டுடைய தலைமை செயலர், எல்லா அடிஷனல் சீஃப் செக்ரட்டரிக்கும் இன்னைக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. பார்த்துருக்கீங்களா? பத்திரிகையில செய்திகள் வந்திருக்கா இல்லையா? எல்லாரும் பத்தே கால் மணிக்கு வரணும், எல்லாரும் வேலைக்கு வரணும்னு சொல்லி சீஃப் செக்ரட்டரி கூடக்கூடிய அளவுக்கு நிர்வாகம் இருக்குன்னா இதை பார்த்துட்டு எப்படி சும்மா இருக்கப்ப மக்கள் எப்படி இருப்பாங்க? இதுல தோத்துருவாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்களே, யாருக்கு ஆதரவாக பேசுறாங்கன்னு தெரியல.
சார், குறிப்பா செல்வ பெருந்தகை தொடர்ச்சியா என்ன சொல்றாருன்னா, அதிமுக பிரச்சனைக்கு, பாமக பிரச்சனைக்கு, எல்லா பிரச்சனைக்குமே பாஜக தான் காரணம் அப்படின்னு தன்னடியே சொல்றாரு அப்படின்லாம் வார்த்தை சொல்றாரு.
உறவாடி கெடுப்பது பாஜகவின் மாடல் அப்படின்னு.
இப்ப காங்கிரஸ் கட்சி உறவாடி கெடுக்கதா? காங்கிரஸ் கட்சி நிலைமை தெரியுங்களா? இந்தியாவில் தொண்ணூறு முறை எல்லா மாநிலம் ஆட்சியை கலைச்சிருக்காங்க. இது காங்கிரஸுடைய கலாச்சாரம். எங்களுடைய கலாச்சாரம் அது கிடையாது. எங்களுடைய கலாச்சாரம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கூட்டணி மந்திரி சபையில் யாரெல்லாம் இருக்கிறாங்க? இன்னைக்கு விமானத்துறை மந்திரி இன்னைக்கு கூட்டணி மந்திரி சபையில் உள்ளவங்க. இன்னைக்கு கூட்டணியில் நாங்கள் எல்லாத்துக்கும் மந்திரி சபை கொடுத்துருக்குறோம். எல்லாரையும் கூட இருந்து சந்திரபாபு நாயுடுல இருந்து எல்லாரும் கூட இருக்கிறாங்க. ஆனால் உறவாடி கெடுப்பது காங்கிரஸ் கட்சி.
சார், இப்ப நீங்க சொன்னீங்க அமைச்சர் பதவி கேட்பாங்க, கூட்டணியில இது கேட்பாங்க,
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
கேட்கிறாங்க, நீ நிறைய கேட்டிருக்காங்க.
திமுக கூட்டணியில கேட்பாங்க சொல்றீங்க.
அதாவது கூட்டணியில் இருந்து கொண்டே இடது கம்யூனிஸ்ட் போராட்டம் நடத்திருக்கிறாங்க.
சரி, அதேதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக, தேமுதிக, பாஜக எல்லாம் சேர்ந்து போட்டிட்டீங்க, தோல்வி தோல்வி விட்டீங்க.
நீங்க என்ன சார்
ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வர தேர்தல் வந்து வெறும் பிஜேபி அதிமுக மட்டும்தான் இருக்கு, வேற எந்த கட்சி கூட்டணி இல்லை. இப்ப திமுக எல்லாம் விசிகா இருக்கு, கம்யூனிஸ்ட் இருக்கு, காங்கிரஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கட்டும்.
எல்லாமே இருக்கு.
இப்படிதான் இருக்கு.
எல்லாமே இருந்தா கூட எங்களுடைய கட்சி பெரிய கட்சி, பாரதிய ஜனதா கட்சி பெரிய கட்சி, அதிமுக பெரிய கட்சி, நாங்க வெற்றி பெறுவோம்
அதிமுகவை ஒன்றிணைக்கக்கூடிய பணிகள்ல பாஜக மாநில தலைவர் அவங்க செயல்பாடு எந்த அளவுக்கு?
நிச்சயமா. என்னால் நான் வரும்போது கூட இப்போ கூட அண்ணன் ஓபிஎஸோட ஃபோனில் பேசினேன். எங்களுடைய உறவு நல்லா தான் இருக்குது. தேவைப்பட்டால் நான் டிடி சார்கிட்ட பேச வேண்டும் என்றாலும் டிடி சார்கிட்டையும் பேசுவேன். இன்னும் வேற யார் இந்த ஆட்சி மாற்றம் வேணும், அதற்காக யார் யாரிடம் பேச வேண்டுமோ, ஒரு தமிழக மாநில தலைவர், பாரதிய ஜனதா மாநில தலைவர் முறையில் என்னால் முடிந்த பணியை நான் செய்வேன். நிச்சயமாக தமிழக மக்கள் ஏற்கனவே ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான முடிவை எடுத்து விட்டார்கள். உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம்.
சார், அவர் என்ன சார் சொன்னாரு?
TTV Dinakaran வைக்கிற மாதிரி டிமாண்ட் வந்து ஓபிஎஸ்
ஓபிஎஸ் என்ன சார் சொன்னாரு?
ஓகே சார், இல்ல பேசுனீங்கன்னா அந்த திருப்பி அலையன்ஸ் பத்தி பேசுறீங்களா சும்மா?
எல்லாமே இன்னும் எட்டு மாசம் இருக்கு. திருப்பி திருப்பி பேசுவோம். நீங்க திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருக்கீங்க.
சார், மேலிடத்துல அவங்க டிடிவி தினகரன் டிமாண்ட் வந்து ஓபிஎஸ் வச்சாலும் இல்லை இப்போ வேற யாரோ வச்சாலும் அந்த டிமாண்டை வந்து நீங்க மேலிடத்துக்கு கொண்டு போவீங்களா?
திருப்பி திருப்பி
என்ன மாதிரி முடிவு எடுக்க?
சார், அந்த டிமாண்ட்லாம் கொண்டு போக முடியாது சார். அதிமுக பெரிய கட்சி, எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர் இபிஎஸ். அதனால வந்து நிச்சயமா நாங்கள் தேர்தலில் போட்டியிடுறோம். நாங்கள் ஆட்சி நிச்சயமா தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் வரும்.
சார், விரைவில் நல்ல செய்தி எதிர்பார்க்கலாமா சார் கூட்டணி குறித்து?
இப்போவே நல்ல செய்தி தானே, விரைவில் என்ன நல்ல செய்தி?
அப்பனா
இப்ப இருக்கிற செய்தியே நல்ல செய்தி.
ஓபிஎஸ் வராரா சார்? அப்படின்னா போன்ல பேசுனதுனால கேக்குறேன் சார், ஓபிஎஸ் இணையறாரா திரும்பி?
மீண்டும் ஓபிஎஸ் இணைகிறாரா என்டிஏ கூட்டணியில்?
எல்லாரும் வருவாங்க.